பல்வேறு முழக்கங்களை முன்வைத்தார்கள். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி எல்லாம் பேசினார்கள். பேரறிஞர் அண்ணா வந்த பிறகுதான் தமிழர் பொதுக்கூட்ட மேடைகளில் தமிழ், தமிழர், தமிழர் வரலாறு, தமிழ் இலக்கியம் இதெல்லாம் பேசப்பட்டவுடன் தமிழ் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது. அப்படி தொடங்கி உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் ஒரு கெடுவாய்ப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி 1.5 ஆண்டுகள் இறந்துவிட்ட பிறகு கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் எல்லாம் ஐயா கருணாநிதிக்கு போய்விட்டது. அந்த இடத்தில்தான் வரலாற்றில் பெரும் தவறு நிகழ்ந்து விட்டது. பெண்ணிய உரிமை பேசுவார்கள், பெரியாரை பேசுவார்கள், பொதுக்கூட்ட மேடைகளிலே கொச்சையாக பச்சையாக பெண்களை, எதிர்க்கட்சி தலைவர்களை, குடும்பங்களை பேசுவதற்கென்றே பேச்சாளர்களை வைத்திருந்த கட்சி திமுக தான். உனக்கான அரசியலை நீ தீர்மானிக்காது வேறு யார் தீர்மானிப்பார் என்ற கேள்வியை நீ எழுப்பாத வரை எந்த மாறுதலும் இங்கே வரப்போவது இல்லை. இது உயிரியல் சுழற்சியின் உடன் பிறந்தவனே, இதை ஓட்டுக்காக நிற்கிறவன் உனக்கு கற்பிக்க மாட்டான். நாட்டுக்காக நிற்கிறவன் உடன் பிறந்தவன் தான் இதை கற்பிப்பேன். ஓட்டுக்காக நிற்கிறேன்னு இருட்டு வீட்டுகள் திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி எத்தனை ஓட்டு? 5ஆ? ஓட்டுக்கு 15,000. இன்னும் 5 நாள் கழிச்சோன்னா ஓட்டுக்கு 20,000 வருதா இல்லையான்னு மட்டும் நிம்பாரு. பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகளே, நாளைய என் தமிழ் சமூகத்தை எழுச்சியும் புரட்சியுமாக ஒரு வலிமை மிக்க வளமை மிக்க தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, என்னிலும் இளைய என் உயிர் தம்பி தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். உலகில் எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு இழிநிலை நம் சொந்த நாட்டில் நிலவுகிறது. அரசியல் என்பது ஒரு கேலி கூத்தாக, ஒரு திருவிழா போல நடத்தப்படுகிறது.
தொட்டதுக்கெல்லாம் அமெரிக்காவை சான்று சொல்வார்கள், மாதிரி சொல்வார்கள் இவர்கள். ஆனால் இன்று ஜோ பைடனும் ட்ரம்பும் மோதுகிறார்கள் அமெரிக்க தேர்தலில். ரெண்டு பேரும் ஒரே இடத்திலிருந்து விவாதிக்கிறார்கள். அவர் ஒரு கருத்தை சொல்கிறார், இவர் ஒரு கருத்தை சொல்கிறார், மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எந்த கருத்து சரியா இருக்கோ, யார் வந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறார்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துகிறார்கள். ஆனால் நாம் அந்த நாட்டை சர்வாதிகார நாடு என்றுதான் உலகத்தில் எல்லோரும் சொல்கிறார்கள். அது சர்வாதிகார நாடு என்றால் இதற்கு பெயர் என்ன? ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருக்க முடியும் என்கிறார் ஐயா இறை என்பவர்கள். இங்கே நடக்கிறது சர்வாதிகார ஆட்சி அல்ல, இது கொடுங்கோன்மை. சர்வாதிகாரத்திற்கும் கொடுங்கோன்மைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. இங்கே நீங்கள் எப்படி அரசியலை பார்க்க வேண்டும் என்றால், என் அன்பு உடன் பிறந்தார்கள், என் பேரன்பு மிக்க பெற்றோர்கள், இவர்களுடைய அரசியல் மக்களை அடர்த்தியான மீள முடியாத எழ முடியாத வறுமையில் வைப்பது. அந்த வறுமைக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அதற்கு பெயர் அறியாமை. ஏன் அறியாமை வருகிறது? அதிகாலையில் எழுந்து வேலைக்கு செல்கிறவன் மாலை பொழுது சாய வீட்டுக்கு திரும்புவான். செய்தித்தாள்களை படிக்க நேரம் இருக்காது, தொலைக்காட்சிகளை பார்க்க நேரம் இருக்காது, நாட்டு நடப்பை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்காது. தன்னை சுற்றி நடக்கிற புறச்சூழலை, எவன் எவ்வளவு கொள்ளையடித்தான், எவன் எவ்வளவு திருடினான், எவன் எவ்வளவு லஞ்சம் பெற்றான், எவன் எவ்வளவு ஊழல் செய்தான், எங்கே நமது வளங்கள் களவு போகிறது, மலையை வெட்டி யார் ஏற்றினால், மண்ணள்ளி யார் வித்தது, எதுவுமே தெரியாது. அதை கவனிக்க நேரமில்லை. காரணம் வறுமை, பசி. உழைத்தால்தான் உணவு என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் நிற்கிற என் இன மக்கள் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறிய முடியாத அறியாமை. இந்த வறுமைக்கும் அறியாமைக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது என் உடன் பிறந்தவர்களே, அதற்கு பெயர் மறதி. வறுமை, அறியாமை, மறதி, இது மூன்றும் இந்த அரசியல் தலைவர்களுக்கு முதலீடாக இருக்கிறது. இங்கே பேசிய என் தம்பி துரைமுருகன் கூட அன்று அப்படி சொன்னார்கள், இன்று இப்படி செய்கிறார்கள். என் பங்காளி வடிவேல் சொன்ன மாதிரி அது வேறவாய், இது நாரவாய். இந்த கதையாக, எப்பா நீ நேத்து ஒன்று சொன்னியப்பா, இன்னைக்கு ஒன்று சொல்லுகிறியே என்று.
சாதிய வேறுபாடுகள் கூடாது என்று திருமண விழாவில் பேசுவார்கள். ஐயா கலைஞர் அவர்களே பேசியிருக்கிறார்கள், சாதிய வேறுபாடுகள் கூடாது என்று. மாலை பொதுக்கூட்டத்தில், காலை திருமண விழாவில் பேசுவார், மாலை பொதுக்கூட்டத்தில் நான் தான் இந்த சாதிக்கு உங்க சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்தேன், நான் தான் உங்கள் சாதிக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்தேன் என்று பேசுவார்கள். சாதி வாரியாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் எந்த சாதிக்கு அதிக ஓட்டு, அந்த சாதி வேட்பாளருக்கு சீட்டு. இதுதான் இவர்களுடைய கோட்பாடு. இதை என் மக்கள் அறியாமையிலும் மறதியிலும் நேற்று ஒன்று பேசினார்கள், இன்னைக்கு ஒன்று பேசுகிறார்களே என்று நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத மறதி இருப்பதால் இவர்களுக்கு அது வசதியாகிறது. இதை இந்த அரசியல் தலைவர்கள் முதலீடாக வைத்து 60 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் செய்து விட்டார்கள். பிறகு இவர்கள் அரசியல் கோட்பாடு என்ன? சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதான் இவர்கள் கோட்பாடு. சாதிய உணர்ச்சியை தூண்டுவது, மத உணர்ச்சியை தூண்டுவது, சாராயம் கொடுப்பது, சாப்பாடு கொடுப்பது, பணம் கொடுப்பது, இதை தவிர வேற என்ன செய்திருக்கிறார்கள்? என்ன செய்திருக்கிறார்கள்? இதுவரை 60 ஆண்டுகால ஆட்சியில் இந்த ஆட்சியாளர்கள் நிறைவேற்றிய திட்டங்கள் சலுகை, போனஸ், மானியம், இலவசம். இதை தவிர வேற ஏதாவது திட்டங்கள், மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் எதுவும் இல்லை, எதுவுமே கிடையாது. எந்த உரிமை உனக்கு இருக்கிறது? இந்த நிலத்தில் இந்த மண்ணின் மகன் என்று நீ பெருமையோடு சொல்லிக்கொள்ள உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? உனக்கென்று என்ன இருக்கிறது? உனக்கென்று என்ன இருக்கிறது? ஒண்ணுமில்லை. தெருவுக்கு 2 டாஸ்மார்க் இருக்கு, திரையரங்குகள் இருக்கு, புதிது புதிதாக படங்கள் வருது. குடிப்பாய், மயக்கத்தில் படம் பார்ப்பாய், திருப்பி வருவாய், மதுப்போதை, திரைக்கவர்ச்சி, இதிலேயே மூழ்கி சிந்திக்கிற திறனற்று போனாய். உழைக்கிற உடல் வலிமையற்று போனாய். நீ உழைப்பிலிருந்து வெளியேறினாய். அந்த வேலைக்கான தேவை அப்படி இருக்கிறது. வட இந்தியர்கள் வந்து நிறைத்து விட்டார்கள். 1.5 கோடி பேர் இங்கே இறங்கி இங்கே வாக்குரிமை பெற்று குடும்பத்தை பெற்று குடியேறிவிட்டார்கள். ஏற்கனவே உன் நிலத்தை நீ பிறமொழியாளர்களிடத்தில் பறிகொடுத்து விட்டு சொந்த நிலத்தில் உரிமை இழந்து அடிமையாக நிற்கிறாய். உனக்கென்று அரசியல் வலிமை கிடையாது, அரசியல் அதிகாரமும் கிடையாது. உன்னால் இன்றும் மனு கொடுக்க முடியும், போராட முடியும், ஆர்ப்பாட்டம் செய்ய முடியும், எது ஒன்றையும் தீர்மானிக்க முடியாது, எந்த உன் பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது. ஏனென்றால் உனக்கென்று தலைவர்கள் கிடையாது, உனக்கென்று அதிகாரம் கிடையாது.
அதை நன்கு விளங்கிக்கணும். முதலில் என் அன்பு தம்பி தங்கைகள், அரசியல் என்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இவர்கள் செய்கிறதா? வாக்குக்கு ஓட்டுக்கு காசு கொடுப்பது, வாழ்க ஒழிக கோஷம் போடுவது, தலைவர்களின் காலில் விழுவது, அவர்களுடைய படங்களை சட்டப்பையில் வைத்துக் கொள்வது, இதுவா? இதுவா? இதுவல்ல. அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். உலகெங்கும் பல்வேறு ஒடுக்கப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட தேசிய இனங்கள் அரசியல் புரட்சி செய்து உரிமை பெற்று விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிறது. அவன் அரசியலை புரட்சிகரர் மாற்றினான். மக்கள் ஜனநாயக புரட்சியாக மாற்றி வென்றான். ஆனால் அப்படிங்க இல்லை. உனக்கு கற்பிக்க ஆள் இல்லையா? கற்பித்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை விட உனக்கு அரசியல் கற்பிக்க ஒரு ஆசான் தேவையா? சொல்லு. ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார். 13 வருஷமா 14 வருஷமா அதைத்தான் உன் அண்ணன் செய்கிறேன். கிளர்ச்சி செய்து போராடுகிறானா? போராடுகிறான். இப்போதான் கிளர்ச்சி தொடங்குகிறது, புரட்சிகர மாறுதல் தொடங்குகிறது. எப்படி? பரம்பரை பரம்பரையாக 60-70 ஆண்டுகளாக எங்க அண்ணன் வினோத் சொன்னது போல ஒரு கட்சி புரையோடி போன சின்னம் உதயசூரியன், 70 ஆண்டுகளாக ஒரே சின்னம். பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை தொடங்கியது. தந்தை பெரியாரிடமிருந்து பிரிஞ்சு வந்து பல நூறு பெரும் மேதைகள் எல்லாம் தேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பெரிய இயக்கத்தை தொடங்கி, அன்றைக்கு ஒரே கட்சி தான் congress. அந்த கட்சிக்கு எதிர்த்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்றார்கள். பல்வேறு முழக்கங்களை முன்வைத்தார்கள். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி எல்லாம் பேசினார்கள். பேரறிஞர் அண்ணா வந்த பிறகுதான் தமிழ் பொதுக்கூட்ட மேடைகளில் தமிழ், தமிழர், தமிழர் வரலாறு, தமிழ் இலக்கியம் இதெல்லாம் பேசப்பட்டவுடன் தமிழ் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது. அப்படி தொடங்கி உருவாக்கப்பட்ட இயக்கத்தில் ஒரு கெடுவாய்ப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி 1.5 ஆண்டுகள் இறந்துவிட்ட பிறகு கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் எல்லாம் ஐயா கருணாநிதிக்கு போய்விட்டது. அந்த இடத்தில்தான் வரலாற்றில் பெரும் தவறு நிகழ்ந்து விட்டது. மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா நெடுஞ்செழியனிடத்திலே அந்த அதிகாரம் போயிருந்தால் நீனும் நானும் கட்சி ஆரம்பிச்சு இந்த கூட்டத்தில் நின்று கத்தி கொண்டிருக்க தேவை இருக்காது. அந்த மகன் மகத்தான நல்லாட்சியை கொடுத்து மாத்திருப்பார். இந்த நாட்டில் தீய ஆட்சியின் தொடக்கமே கேடுகட்ட அரசியல், அநாகரிக அரசியல், வஞ்சக சூழ்ச்சி அரசியல், மது அரசியல், இது எல்லாம் உருவானதற்கு காரணமே ஐயா கருணாநிதி அவர்கள்தான்.
அவர்கள்தான். பெண்ணிய உரிமை பேசுவார்கள், பெரியாரை பேசுவார்கள். பொதுக்கூட்ட மேடைகளிலே கொச்சையாக பச்சையாக பெண்களை, எதிர்க்கட்சி தலைவர்களை, குடும்பங்களை பேசுவதற்கென்றே பேச்சாளர்களை வைத்திருந்த கட்சி திமுக தான். நாகரிகமாக நடந்து வந்து கொண்டிருந்த அரசியல் அநாகரிக பாதைக்கு திரும்பியதே, திருப்பிய பெருந்தகையே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அங்குதான் வரலாற்றில் பெரும்பிழை நிகழ்ந்து விட்டது. நாம் அரசியலை எப்படி பார்க்கிறோம்? அறிவியல் புவியியல் போல என் உடன் பிறந்தவனே, அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். நீ பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை உன் வாழ்வில் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். உன் பிறப்பு சான்றிதழ் வாங்குவதிலிருந்து இறப்பு சான்றிதழ் வாங்குவது வரை எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு அதிகாரம். அந்த அதிகாரத்தை தீர்மானிக்கிற இயல் அரசியல். இந்த கோயிலில் 5 வேளை பூஜை நடக்க வேண்டும், இந்த கோயிலில் அன்னதானம் நடக்க வேண்டும், இந்த மருத்துவர் இந்த மருத்துவமனையில் டீன், இந்த ஆசிரியர் இந்த கல்லூரியில் வேலை பார்க்க வேண்டும், இந்த காவல்துறை அதிகாரி இந்த காவல் நிலையத்தில் வேலை பார்க்க வேண்டும், இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்டத்தில் ஆட்சி செய்ய வேண்டும், இந்த மாவட்ட ஆட்சியர் அந்த மதுக்கடைகளுக்கு அந்த மது விற்பனை கழகத்திற்கு அதிகாரியா இருக்க வேண்டும், இவர் கூட்டுறவு சொசைட்டிக்கு அதிகாரியா இருக்க வேண்டும். இதையெல்லாம் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியலை, உனக்கான அரசியலை நீ தீர்மானிக்காது வேறு யார் தீர்மானிப்பார் என்ற கேள்வியை நீ எழுப்பாத வரை எந்த மாறுதலும் இங்கே வரப்போவது இல்லை. இதை நன்கு விளங்கிக்கணும். நீ அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உன்னை விட்டு ஒருபோதும் விலகாது என்கிறான் அரிஸ்டாட்டில். அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நின்றால் நீ யாரை அருவருக்கிறாயோ அவனுடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடும் என்கிறான் பிளாட்டோ. அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறான் புரட்சியாளர் லெனின். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் என்னென்ன அரசியல்? கொஞ்சம் தள்ளுங்க, நான் போகணும், கொஞ்சம் தள்ளுங்க, வழிவிடுங்க, அரசியல். நான் பேசிட்டு இருக்கும்போது ஏன் குறுக்க குறுக்க பேசுறீங்க? அரசியல். எங்க ஊருக்கு ஏன் தண்ணி தர மாட்டேங்கிறீங்க? அரசியல். எங்க ஊருக்கு சாலை சரியாக இல்லை, அரசியல். பெருந்தலைவர் காமராஜர் இடத்திலே அரசியல் என்றால் என்ன என்று ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், இதழியலாளர்கள் கேட்கிற போது, அதுவா தம்பி, இந்த சனம் தண்ணி வரல, என்ன குடத்தை வச்சு தெருவில் போடாடிக்கிட்டு இருக்கு, நான் என்னன்னு கேட்க போய்கிட்டு இருக்கேன், இதுதான் அரசியல் என்றார். அதுதான் அரசியல். இதையெல்லாம் நீ கற்றுக்கொள்ளாமல் என் உடன் பிறந்தவனே உன் அண்ணனுக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை.
அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நீ கற்றுக்கொள், அதை கற்பி, ஒன்று சேர் புரட்சி செய்கிறார். முதல்ல கற்பி, கற்றுக்கொள், கற்பி. கற்றவை பற்றவை, தீயவை தீயவை. முதல்ல எதுக்கு உங்க பிள்ளைகள் கத்திக்கொண்டிருக்கோம்? உன் உடன் பிறந்தவர்கள், உன் அண்ணன் தம்பிகள், உன் அக்கா தங்கைகள் ஏன் கத்துக்கிறோம்? அதை கவனி. நீ அப்புறமா ஓட்டு போடு, எவனுக்கோ போடு, போடல, இத்தனை வருஷம் போடல, போட்டா போடு, போடலைன்னா போ. ஆனா தெரிஞ்சுக்கிட்டு போடு. என்ன செய்யறோம், எதுக்காக செய்யறோம் தெரிஞ்சுக்கிட்டு போடு. ஏன் போட்டாய் சீமானுக்கு? ஏன் போட்டாய் அவன் தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு? எதற்காக மைக் சின்னத்திலே ஓட்டு போட்டாய் என்று கேட்டால் இதற்காக போட்டேன் என்று சொல்வதற்கான அறிவும் ஞானமும் உனக்கு இருக்கணும். அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்பது என்பது வானமே இல்லாத பூமியில் நான் வாழப்போகிறேன் என்பதற்கு ஒப்பானது. மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்வில் இருந்து அரசியலை பிரிப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இப்ப தெரியுத அரசியல்னா? நீ இந்த கேடுகட்ட கூட்டம் செய்யறது அரசியல் நினைச்சுக்கிட்டு இருக்காத. இவங்களை ஒழிக்கிறதுக்கு தான் உண்மை, ஒழிப்பதுதான் உண்மையான அரசியல். நீ நினைப்ப ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், ஒழிக்கணும். முதல்ல அதுக்கு இவங்களை ஒழிக்கணும். ஏழ்மை வறுமையை போக்கணும், தூய குடிநீர் உனக்கு கிடைக்கணும், படிக்கணும், படிச்சதுக்கு ஏற்க வேலை வேணும். இவன் தருவார்களா? மாட்டார்கள், மாட்டார்கள். 13 ஆண்டுகளாக கத்துறேன் உன் அண்ணன். நான் ஆட்சிக்கு வந்து எப்படி ஆட்சி செய்வேன் என்று, naam tamilar கட்சி எப்படி அரசாளும் என்று 2016 தேர்தலில் ஒரு புத்தகம் வெளியிட்டேன். தேர்தல் அறிக்கை இல்லை, ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு. மக்களரசு.com ஒன்று இருக்கு. படித்த தம்பி தங்கைகள் தட்டி பாருங்க. கல்வியை எப்படி கொடுப்பேன், மருத்துவத்தை எப்படி கொடுப்போம், நீரை எப்படி தேக்குவோம். எங்க கோட்பாடு ரொம்ப பெரிதல்ல என் உடன் பிறந்தவர்களே. வயிறு, உயிர். முதல்ல நீர், வயிறு, உயிர், அறிவு, பயன், வளர்ச்சி. இதான் எங்க கோட்பாடு. நீர்னா நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. வள்ளுவ பெருமகனார். மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது. கவியரசு கண்ணதாசன். ஒரு துளி நீர் விழாம பசும் புல்லு கூட தலை நாட்டாதங்கிறான் வள்ளுவ பெருமகனார்.
நல்லா கவனிச்சுக்கணும். நீ நீரின்றி அமையாத உலகு. நீரிலிருந்துதான் ஒரு செல் உயிரினம் அமீபா தோன்றி அதிலிருந்தான் இவ்வளவு உயிரினங்கள் பரிணாமம் அடைஞ்சிருக்கு. நீர்ல தான் முதல் உயிரினம் தோன்றுச்சு. நீர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நீ இல்லை, நான் இல்லை, புல் இல்லை, பூண்டு இல்லை, ஆடு இல்லை, மாடு இல்லை, ஒன்றும் கிடையாது. அப்ப நீர் வள பெருக்கம், நீர் மேலாண்மை. இது யாரையாவது திமுக காரனை பேச சொல்றா, நீர் மேலாண்மைன்னா என்னன்னு கேளு, பேச சொல்லு. 950 மில்லிமீட்டர் 4500 TMC உனக்கு ஆண்டு தோறும் மழை. 1100 TMC தான் பயன்பாட்டில் இருக்கு. மீதி எங்க போகுது? கடல்ல போகுது. உங்க அண்ணன் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, அந்த மீதி இருக்கிற தண்ணியை தேக்கிறதுக்கான ஏற்பாடு. ஒரு சொட்டு தண்ணி கடலுக்குள்ள போகாது. இப்ப என்ன பண்ணணும்? எனக்கு தேவையானது தேய்க்கணும். நீர் மேலாண்மை எப்படி இருக்கணும்? அணை கட்டக்கூடாது. நம் முன்னோர்கள், நம் பாட்ட கரிகால் பெருவள சோழன் அணை கட்டலை, தடுப்பணை கட்டினான். தடுத்து அங்கேயே தேக்குவதல்ல, தேக்கிட்டு மேலே ஏறுது, ஓவர் ஃப்ளோ. அது நிறைஞ்சு அடுத்தடுத்து ஓடும். அங்க ஒரு அணை, அது நிறைஞ்சு அடுத்தடுத்து ஓடும். இது எந்த மாதிரியான நீர் மேலாண்மை? அன்பு தம்பி தங்கைகளே, கடல் தாய், சூரியன் தந்தை, இருவருடைய இணைவிலே நீராவியாகி அப்படி நீராவியாகி மேலே போகுது. அப்படியே குளிர்ந்து மேகமா மாறுது. அது உடனே மேகமா ஆவதில்லை என் உடன் பிறந்தவனே. ஏனென்றால் கணம் குறைவா இருக்கு, அடர்த்தி குறைவா இருக்கு. அப்ப என்ன செய்யுது? மனித உடலின் வேர்வை, விலங்குகள் பறவை பட்சிகளின் வேர்வை, மரங்களின் வேர்வை. மரங்களுக்கு வேர்க்குமா? வேர்க்குது. வேர்க்காத மரங்கள் இருக்கா? இருக்கு. யூக்கலிப்டஸ்ங்கிற தைல மரமும் சீமக்கருவேலங்கிற அந்த கருவ மரமும் வேர்க்காது. அது சமூக நல காடுகள் அல்ல, கேடுகள். அது என்ன செய்யும்? காற்றில் மிதந்து வருகிற ஈரப்பதத்தை உறிஞ்சி விடும், மேகமாக உருவாக விடாது. அதனாலதான் அந்த சனியனை அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். அப்ப எப்ப மேகமாகுது? இந்த நீராவியல் மனித உடல் வேர்வை, பறவை வேர்வை, விலங்கு வேர்வை எல்லாம் போய் அதோட சேருது. அப்பவும் அது கணம் பெற மாட்டேங்குது, அடர்த்தி ஆக மாட்டேங்குது. காற்றிலே மிதந்து கொண்டிருக்கிற கரி தூசி எல்லாம் சேர்ந்து மேகமாக உருவெடுக்குது. அந்த மேகத்தை காற்று தள்ளி கொண்டு போகுது. தள்ளி கொண்டு போவதை தடுத்து நிறுத்தி ஸ்டாப் அப்படி நிறுத்துறது யார்? மலை. மலை முகடுகள். மலை மேலே மலை 3000 அடி உயரத்தில் இருக்கு, அதுக்கு மேலே 300-400 அடி உயரத்தில் இருக்க மரங்கள். எங்கே குளிர்ச்சியாக இருக்கிறதோ அங்கே மேகம் மழையை கொட்டிடும். குளிர்ச்சி இல்லை என்றால் திரும்பி வந்து கடல்ல கொட்டிடும். இதுதான். அப்படி கொட்டுகிற மழையை அப்படியே உடனே கீழே இறங்கி ஓட விடாம மரம் தன் இலையில் வேர்களில் அப்படி பிடிச்சு வச்சுக்குது.
இலையை கொட்டி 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 வேர்களை மக்கி அது மணலாக மண்ணாக புது வடிவம் பெற்றுகிறது. நீரை தேக்கி வைத்துக் கொள்ளுது தன் உணவுக்கு. அங்கிருந்து உருண்டு ஓடி வரதை கிராஸ்லேண்ட் புல்வெளி, அந்த சமவெளியில் இருக்க புற்கள் தன்னுடைய உணவு தேவைக்கு தேக்கி வச்சுக்கிறது. அங்கிருந்து ஓடி வருவதை சோலைக்காடுகள் என்று அடர்ந்த புற்கள் இருக்கு, அது தன் உணவுக்கு தேக்கி தேக்கி வச்சுக்கிறது. ஒரு புலி செத்து போனால் 20,000 மனிதர்களுக்கான குடிநீர் தட்டுப்பாடு வருதுங்கிறான். ஒரு புலிக்கு இந்த 20,000 மனிதனுக்குமான குடிநீருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு நீ கேட்கலாம். அந்த சமவெளியில் இருக்கிற புற்களை வரையாடுகளும் மானும் காட்டு எருமைகளும் மாடுகளும் எல்லா விலங்குகளும் சாப்பிடுகிறது. அப்படி என்றால் மொத்த புல்களையும் அது உணவுக்காக தின்று விட்டால் அங்கே நீரை தேக்கி வைக்கிற ஆட்கள் இல்லை. அப்ப மானோ வரையாடோ திங்க விடாமல் புலி தாக்கி அடிக்கும் போது, அதை அந்த மானை கொல்லும் போது, அந்த காட்டெருமையை கொல்லும் போது, அந்த வரையாடுகளை கொல்லும் போது புல் பாதுகாக்கப்படுது, நீர் தேக்கப்படுகிறது. 20,000 நிலத்திலே வாழ்கிற 20,000 மக்களுக்கான குடிநீர் அங்கே சேமிக்கப்படுது. இது உயிரியல் சுழற்சியின் உடன் பிறந்தவனே. இதை ஓட்டுக்காக நிற்கிறவன் உனக்கு கற்பிக்க மாட்டான், நாட்டுக்காக நிற்கிறவன் உடன் பிறந்தவன் தான் இதை கற்பிப்பேன். ஓட்டுக்காக நிற்கிறேன்னு இருட்டு வீட்டுகள் திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி எத்தனை ஓட்டு? 5ஆ? ஓட்டுக்கு 15,000. இன்னும் 5 நாள் கழிச்சோன்னா ஓட்டுக்கு 20,000 வருதா இல்லையான்னு மட்டும் நிம்பாரு. ஓட்டுக்கு 20,000 உனக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் நான் இந்த ஊரை விட்டு போவேன். இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன். என்னை இவங்களால சமாளிக்கவே முடியாது. ஓட்டுக்கு 20,000 கொடுக்கத்தான் தான் போவேன். கொடுத்தாச்சா கேட்பேன், தம்பி வாங்கிட்டாடா 20,000? ஓகே, அதுக்கு மேல உன் விருப்பம். என்னடா எல்லா குற்றத்திற்கும் எல்லா தவறுக்கும் பரிகாரம் சொல்றானடா. திருட்டு பைய காசை நம்ம கொடுக்குறேன், அந்த காசை வாங்கிட்டு உண்டியல்ல ஒரு 50 காசை போடுறா, ஒரு ரூபாயை போடுறா. ஆத்தா அவன்கிட்ட ஓட்டு போடுறேன்ட்டேன், மன்னிச்சுக்க, இந்தா உனக்கு நான் செஞ்சது தப்புன்னா மன்னிச்சுக்க. இவங்க இந்த பாவிகளுக்கு ஓட்டு போட முடியாது, போடுறா உண்டியல்ல நேர்ந்துக்கிட்டு ஒரு ரூபாய் 5 ரூபாய் போட்டு திருப்பி வந்து மைக்குக்கு ஓட்டை போட்டு போடா, என்ன வருதுன்னு பாடுறா. ஒன்றும் வராது. நீ நல்லவனை ஏமாத்தினா குற்ற உணர்வு இருக்கலாம். அயோக்கிய பைய, திருட்டு பைய, கேடு கட்டவனை ஏமாத்தினா நீ ஏன்டா பயப்படுற? அது உனக்கு பெருமை தான். அப்ப என்ன வருது? அங்க இருந்து உருண்டு வருகிற துளிகள் அருவியாக கொட்டுது, அருவி ஆறாக ஓடு, பெருக்கெடுத்து ஓடுது. அது எங்கே கொண்டு விட்டுறணும்? தாய்கிட்ட விட்டுறணும், கடல்ல சேர விட்டுறணும். அதுக்கு எப்படி முறை? பசுமாடு நம்ம பால் கறக்கணும், கண்ணுக்குட்டி அங்க கட்டியிருப்போம், அவுத்து விடுவோம். அது போய் மாரில் முட்டினோடனே அந்த மாட்டுக்கு, பசுமாட்டுக்கு ஒரு புல்லையோ வைக்கலையோ போட்டுருவோம். அவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. தன் கண்டுதான் பால் குடிக்கிறது என்ற அதே உணர்வுல இருக்கும் பசு பாலை விட்டுரும். 2 முட்டு முட்டி லேசா அதை சப்பை விட்டு குடிக்க விட்டு கண்ணுக்குட்டியை பிடிச்சி இங்கே கட்டிடுவோம், பாலை கறப்போம். அது நினைக்கும் கண்ணுக்குட்டி தான் குடிக்குதுன்ட்டு.
ஆனா நீ என்ன சொல்லுவ? பசு பால் தரும், காக்கை வடையை திருடி விட்டதும்ப. நீ தாண்டா பாலை திருடுறா பரதேசி, நீ தான் பாலை திருடுற. அதுக்கு உனக்கு பால் கறக்கல, கண்ணுக்குட்டிக்கு தான். ஆனா நீ எடுத்துக்கிற, எடுத்துக்கிட்டு என்ன செய்யற? உனக்கு ஒரு மனச்சான்று இருக்கு, கடைசியா கொஞ்சம் வச்சுட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுற. எப்படி கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுற? தாய்கிட்ட சேர விட்டுற. இதாண்டா நீர் மேலாண்மை. எப்படி பண்ணணும்? கடல்ல இருந்து தாயிலிருந்து வந்ததில்ல, உனக்கு தேவையானதை நீ எடுத்துக்கிட்டு திருப்பி தாயிடத்திலேயே அந்த ஆறை அந்த நதியை சேர விட்டுறணும். இதான் உன் பண்டை தமிழ் முன்னோர்கள், உன் இன மூத்தோர்கள் செய்த மேலாண்மை. அதான் நம்ம பாட்டன் கரிகாலன் செஞ்சான். இப்ப நான் என்ன செய்யறேன்? உங்க அண்ணன் அதே இதை இப்ப காவிரியில ஒரு கல் அணைய போட்டான், அங்க முல்லை பெரியாற்றுல ஒரு அணைய போட்டான். அந்த இடத்தில் மட்டும்தான் நீர் தேங்கும், நிலத்தடி நீர் உயரும். மற்ற இடங்களில் நதி இறந்து போகும். அந்த ஆறை நம்பி இருக்கிற மற்ற உயிரினங்கள், ஆற்று கரையில் இருக்கிற புல்லு பூண்டு மரம் செடி கொடி எல்லாம், நத்தை நண்டு எல்லாம், புழுக்கள் பூச்சிகள் எல்லாம் செத்து போகும். அப்ப என்ன பண்ணணும்? ஓட விடணும். அப்ப என்ன செய்யணும்? நதி ஓடி வருது, அணைய கட்டாத, அணைய கட்டாத, படக்குன்னு திருப்பு, 200 ஏக்கர்ல ஏறி நிறைச்சுக்க, படக்குன்னு திருப்பு, 3000 ஏக்கர்ல ஏறி நிறைச்சுக்க, படக்குன்னு திருப்பு, 500 ஏக்கர்ல ஏறி கம்மா நிறைச்சுக்க. உனக்கு தேவையானதை எடுத்து எடுத்து எடுத்துக்கிட்டு கடைசியா கண்ணுக்குட்டி அவுத்து தாய் பாசுக்கிட்ட விட்ட மாதிரி இந்த நதியை கொண்டு கடல்ல விட்டணும். இதுதான் நாம் கடைபிடிக்க வேண்டிய நீர் மேலாண்மை என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிஞ்சுக்கணும். நீ என்ன பண்ற? கொழுப்படுத்து போய் எந்த நீர்த்தேக்கத்தையும் உருவாக்குறதுல, இருக்கிற நீர்த்தேக்கத்தில் ஆரம்பிச்சு ஆக்கிரமிச்சு வீடை கட்டிவிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வித்துவிட்டு கூறு போட்டு பிளாட் ஆக்கிவிட்டு நீரின்றி அமையாது உலக என்று பாடிய வள்ளுவ பெருமகனா இருக்கே ஏரியை தூத்து தான் இவன் வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்காங்க. ஏரியாவுக்கு பேர் என்ன? லேக் ஏரியா. லேக் எங்கய்யா? அப்படிப்பட்ட மேதைகள்கிட்ட நீ நாட்டை கொடுத்துட்ட.